ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம். ஆ, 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 ஆ.
சுகமா இருக்கா? சுகமா இருக்கா? சுகமா இருக்கா?
நண்பர்களே, கார்த்தி என்ன மாசமாக்கிட்டா. கார்த்தி மாமா இப்படி என்ன மாசமாக்கிட்டு ஓடி போயிட்டியடா.
உன்னோடு நான் இருந்த ஒரு ஒரு மணித்திலையும் என்னப்பா என்னாச்சு? மரணத்திலே போய் செத்தாலும் சரி மறக்காதே. என்னடாலே என்னடா என்ன மல்லாக்க போட்டு மிதி மிதி மிதிச்சாலும் சாணி வர வழி மிதிச்சாலும் இப்ப பாரு, இப்ப நாட்டா மிதிக்க போறேன் பாரு. இப்ப உன்னை விட்டு நவர மாட்டேன்டி அப்படியா? சரியா?
நினைவுகள் மனசுக்கு வலிய கொடுக்கும். அதை அடியோட மறக்கிறது மனசுக்கு நிம்மதியை கொடுக்கும்.
நான் திண்ணிய பிடிச்சு நடக்கும் போது பிடிச்சு நடந்தா என்ன திமிரா பேசிட்டு போறான் பாத்தியா?